அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். வங்கக்கடல் பகுதியில் மீண்டும் ஒரு புயல் சின்னம். நவம்பர் 19ஆம் தேதி புதன்கிழமை மீண்டும் கொட்டி தீர்க்க போகும் கனமழை. மீண்டும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வங்கக்கடலில் நிலவரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நவம்பர் 22ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அடுத்த 48 மணி நேரத்தில் மேற்கு அல்லது வடமேற்கு திசையில் நகர்ந்து வலுப்பெற வாய்ப்பு உள்ளது. இவை புயலாக மாற வாய்ப்புள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் கணித்துள்ளனர். இதன் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இன்று பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேலும் நாளை முதல் வருகின்ற 23ஆம் தேதி வரை தமிழகத்தில் பரவலாக பலத்த கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நவம்பர் 19ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் அடுத்த 5 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்றும் அதன்படி இன்று தமிழகத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். நவம்பர் 19ஆம் தேதி மற்றும் 20ஆம் தேதிகளில் மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், அரியலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். 21ஆம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும். மேலும் கனமழை காரணமாக இன்று கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நாளை கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படும் என்றும் அதன்படி மயிலாடுதுறை, கடலூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்பதால் அந்த மாவட்டங்களுக்கான பள்ளி கல்லூரிகளுக்கான விடுமுறை அறிவிப்பு இன்னும் சற்று நேரத்தில் அறிவிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையின்படி தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.